வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான இளம் தலைவர்களுடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று கலந்துரையாடுகிறார். இந்தியாவின் எதிர்காலத்தை தீர்மானிக்க கட்டமைப்பு வசதி மற்றும் உற்பத்தித் துறையில் அதிக முதலீடு செய்வது அவசியம் என மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் வலியுறுத்தியுள்ளார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சென்னையில் இந்த ஆண்டு 18 இடங்களில் சென்னை சங்கமம் நம்ம ஊரு திருவிழா நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் இளைஞர்களின் திறமையை வெளிக்கொண்டு வர உதவுவதாக இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவர் திருமதி PT Usha கூறியுள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்கும் 15 உறுப்பினர்கள் கொண்ட இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான இளம் தலைவர்கள் கலந்துரையாடல் நாட்டின் வளர்ச்சிப் பயணத்தில் இளைஞர்களை ஈடுபடுத்துவதற்கான ஒரு தனித்துவமான நடவடிக்கை என பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தேசிய இளைஞர் தினத்தையொட்டி புதுதில்லியில் இன்று சுமார் 3000 இளம் தலைவர்களுடன் பிரதமர் கலந்துரையாட உள்ளார். இதையொட்டி மத்திய இளைஞர் நலத்துறை இணையமைச்சர் திருமதி ரக்ஷா கட்சே வெளியிட்டுள்ள கட்டுரையை பகிர்ந்துள்ள பிரதமர், இந்த கலந்துரையாடல் இளைஞர்களின் திறமை, படைப்பாற்றல் மற்றும் தலைமைப் பண்பை நல்வழிப்படுத்தி வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான தொலைநோக்கை அடைய உதவும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் எதிர்காலத்தை தீர்மானிக்க கட்டமைப்பு வசதி மற்றும் உற்பத்தித் துறையில் அதிக முதலீடு செய்வது அவசியம் என மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் வலியுறுத்தியுள்ளார். புனேயில் பொருளாதார கொள்கை தொடர்பான நிகழ்ச்சியில் பங்கேற்பாளர்களுடன் கலந்துரையாடிய அவர், வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க இந்த 4 அம்சங்களில் சிறப்பு கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்றார். தொலைத்தொடர்பு துறையில் மத்திய அரசு மேற்கொண்ட வளர்ச்சித் திட்டங்களையும் அவர் பட்டியலிட்டார். புனே நகரில் புதிய ரயில் நிலையங்கள் அமைக்கப்படுவதுடன் ரயில் சேவையை மேம்படுத்தி கூடுதல் வசதிகள் ஏற்படுத்தப்படுவதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். நாட்டில் நடைமுறைக்கு ஏற்ற ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டுமென குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் வலியுறுத்தியுள்ளார். பெங்களூருவில் நேற்று பாரத் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தின் விருது வழங்கும் விழாவில் பேசிய அவர், உலக அளவில் இந்திய காப்புரிமை பங்களிப்பு விரும்பத்தக்கதாக உள்ள நிலையில் அதற்கேற்ப ஆராய்ச்சி மேற்கொள்வது அவசியம் என்றார். இத்தகைய ஆராய்ச்சிகள் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவையாக அமைய வேண்டும் என்று குறிப்பிட்ட அவர், வடிவமைப்பு முதல் உற்பத்தி வரை செமி கண்டக்டர் புரட்சியை மேற்கொள்வது அவசியம் என்றும் தெரிவித்தார். பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் புத்தாக்க உணர்வை ஊக்குவிக்க வேண்டும் எனவும் திரு ஜெக்தீப் தங்கர் கேட்டுக் கொண்டார். கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் இளைஞர்களின் திறமையை வெளிக்கொண்டு வருவதாக வாய்ப்பாக அமைந்துள்ளது என இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவர் திருமதி PT Usha கூறியுள்ளார். மதுரையில் தனியார் பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விளையாட்டுத் திறமை பள்ளிப் பருவத்திலிருந்தே உருவாகும் என்றார். தாம் படித்த பள்ளியில் தமக்கு அளித்த ஊக்கம் காரணமாகத்தான் தமது விளையாட்டுத் திறமையை வளர்த்துக் கொள்ள முடிந்ததாக அவர் கூறினார். மத்திய அரசு விளையாட்டுத் துறைக்கு அளித்து வரும் ஊக்கம் காரணமாக தற்போது ஏராளமானோர் சாதனை படைத்து வருவதாக திருமதி PT Usha தெரிவித்தார்.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சென்னையில் இந்த ஆண்டு 18 இடங்களில் சென்னை சங்கமம் நம்ம ஊரு திருவிழா நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளதாக செய்தித்துறை அமைச்சர் திரு மு. பெ. சாமிநாதன் தெரிவித்துள்ளார். இதற்கான இடங்களை பார்வையிட்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சென்னை கீழ்ப்பாக்கத்தில் முதலமைச்சர் திரு மு. க. ஸ்டாலின் நாளை இந்த நிகழ்ச்சிகளை தொடங்கி வைக்க இருப்பதாக கூறினார். நாளை மறுநாள் முதல் 17ஆம் தேதி வரை 4 நாட்கள் நடைபெறவுள்ள இந்த நிகழ்ச்சியில் சுமார் 1500க்கும் மேற்பட்ட கிராமிய கலைஞர்கள் 50க்கும் மேற்பட்ட கலை நிகழ்ச்சிகளை நடத்த இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். சென்னையை தொடர்ந்து இந்த ஆண்டு கோவை, மதுரை, திருச்சி, சேலம், தஞ்சாவூர், திருநெல்வேலி, காஞ்சிபுரம் மற்றும் வேலூர் ஆகிய 8 நகரங்களிலும் சங்கமம் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட இருப்பதாக திரு சாமிநாதன் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் சாதனைகள். விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம், உரமானியம் நீட்டிப்பு. பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக 3 கோடி வீடுகள் கட்ட திட்டம். முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் மகளிர் தொழில் முனைவோர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் கடன் உச்சவரம்பு 20 லட்சம் ரூபாயாக உயர்வு. 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 2500 கோடி ரூபாய் சுழல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் 11 லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலாத்துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். மகளிர் வாங்கும் சொத்துகளுக்கு பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க மாநில அரசுகளுக்கு ஊக்கம். 7 லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
காட்டு யானையை கும்கி யானையாக மாற்றுவது மற்றும் பராமரிப்பது குறித்து நீலகிரி மாவட்டம் முதுமலையில் மகாராஷ்டிர மாநில யானை பாகன்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. இந்த பயிற்சி 2 கட்டங்களாக நடத்தப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் அடுத்துள்ள முதுமலை தெப்பக்காட்டில் உள்ள வளர்ப்பு யானைகள் முகாம் ஆசியாவிலேயே மிக பழமையானதாகும். இங்கு கும்கி யானைகள் உட்பட 27 யானைகள் பராமரிக்கப்பட்டு பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த பழமையான யானைகள் முகாமில் பல்வேறு மாநிலங்களில் இருந்து வரும் பாகன்கள் யானைகள் பராமரிப்பது குறித்து பயிற்சி எடுத்துச் செல்கின்றனர். இந்நிலையில் மகாராஷ்டிரா மாநிலம் மெல்காட் புலிகள் காப்பகத்தில் கோல்காஸ் யானைகள் காப்பகத்தில் 5 யானைகள் பராமரிக்கப்பட்டு வருகிறது. அங்குள்ள வனத்துறையினர் யானைகளை சிறப்பாக பராமரிப்பதற்காக 2 கட்டமாக அங்குள்ள யானை பாகன்களை முதுமலைக்கு அனுப்பி பயிற்சி பெற திட்டமிட்டு முதல் கட்டமாக 7 பாகன்கள் முதுமலை தெப்பக்காடு யானைகள் முகாமிற்கு வந்துள்ளனர். அவர்களுக்கான பயிற்சி தொடங்கியுள்ள நிலையில் முதல் கட்ட பயிற்சியில் கும்கி பயிற்சி வழங்குவது, காட்டு யானைகளை பிடிப்பதற்கான பயிற்சிகள் போன்றவற்றை தொடர்ந்து 8 நாட்கள் வழங்கப்பட உள்ளது. உதகையிலிருந்து சரவணன்.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு காஞ்சிபுரத்தில் மண்பானை விற்பனை மும்முரமடைந்துள்ளது. ஒரு பானை 30 ரூபாய் முதல் 500 ரூபாய் வரை விற்பனையாவதால் வியாபாரிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
நான் காஞ்சிபுரத்துல இருந்து திலகவதி பேசுறேங்க. இங்க வந்து நாங்க பொங்கல் பானை எல்லாம் சேல்ஸ் வச்சிருக்கோம். இது வந்து பொங்கல் சீசன்னால இது வந்து புதுமையா நாங்க வந்து வண்ணங்கள்லாம் வச்சு விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து காஞ்சிபுரத்துல இல்லாத வில்லேஜ் வெளியூர்ல இருந்து கூட வந்து வாங்கிட்டு போவாங்க. இதுல மக்கள்லாம் நல்லா விருப்பமாக வாங்குறாங்க. ஓரளவுக்கு நல்லாதான் போயிட்டு இருக்கு. அதுவும் இல்லாத காலேஜ், ஸ்கூலு அவங்களும் வந்து வாங்கிட்டு போறாங்க. பள்ளிகள்லாம் வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஆர்வம் காட்டுறா போல சின்ன சின்ன பானைகள்லாம் வந்து எடுத்து வந்து பொங்கல் வைக்கணும்னு சொல்றதுனால அதுவும் வந்து வாங்கிட்டு போறாங்க. அதுக்கேற்றா போல நாங்க கரண்டி, அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து பிரமனை அதெல்லாம் கூட சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
இருவரிச் செய்திகள். பங்களாதேஷில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திலிருந்து சிறுபான்மையினருக்கு எதிராக 1769 தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பதாக அந்நாட்டின் இந்து, பௌத்த மற்றும் கிறிஸ்துவ ஐக்கிய கவுன்சில் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் சுற்றுவட்டாரத்தில் மேலும் 2 இடங்களில் காட்டுத்தீ பரவியுள்ளது. மும்பை மலாடு பகுதியில் கட்டப்பட்டுள்ள டி வடிவ மேம்பாலத்தை மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் நேற்று திறந்து வைத்தார். புதுதில்லியில் நடைபெறவுள்ள குடியரசு தின அணிவகுப்பை பார்வையிட மும்பையைச் சேர்ந்த 5 சாதனையாளர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நாளை தொடங்கவுள்ள கும்பமேளாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளது. போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு என்ற அலைபேசி சேவையை தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் தொடங்கி வைத்தார். இதற்கான இலச்சினையையும் அவர் அறிமுகப்படுத்தினார். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த 14 பேர் தமிழர்களின் பாரம்பரிய உடை அணிந்து முருகனுக்கு அரோகரா என்ற கோஷமிட்டபடி வழிபாடு செய்தனர். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி ஆலயத்தில் ராப்பத்து உற்சவத்தின் ஒரு பகுதியாக ஆண்டாள் அலங்காரத்தில் பெருமாள் அருள்பாலிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் மாணவிகள் பங்கேற்று கரகாட்டம், சிலம்பாட்டம் உள்ளிட்ட பாரம்பரிய நிகழ்ச்சிகளை நடத்தினர். தூத்துக்குடி மாவட்டத்தில் சிறப்பு பூஜை நடத்தி பணம் இரட்டிப்பாக்கி தருவதாக கூறி சுமார் 2 கோடி ரூபாய் மோசடி செய்த தந்தை மகன் கைது செய்யப்பட்டுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் செயல்படுத்தப்படும் அரசு திட்டப் பணிகளின் முன்னேற்றம் குறித்து அம்மாவட்டத்திற்கான கண்காணிப்பு அலுவலர் திரு அன்சுல் மிஸ்ரா நேற்று ஆய்வு செய்தார். போலி NRI சான்றிதழ் சமர்ப்பித்து மருத்துவக் கல்லூரிகளில் சேர முயற்சித்தது தொடர்பாக குன்றத்தூரில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி மற்றும் பயிற்சி மையங்கள் உள்ளிட்ட 8 இடங்களில் சென்னை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் சோதனை மேற்கொண்டனர். விளையாட்டுச் செய்திகள். ISL கால்பந்து போட்டியில் குவஹாத்தியில் நேற்று நடைபெற்ற இரண்டாவது ஆட்டத்தில் மோகன் பகான் அணி ஈஸ்ட் பெங்கால் அணியை 1-0 என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் மும்பை அணி ஜாம்ஷெட்பூர் அணியை எதிர்கொள்கிறது. ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டியின் இன்றைய முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் சுமித் நாகல் செக் குடியரசின் தாமஸ் மேக்கக்கை எதிர்கொள்கிறார். இங்கிலாந்துக்கு எதிரான Twenty20 cricket போட்டியில் பங்கேற்கும் 15 உறுப்பினர்கள் கொண்ட இந்திய அணியை இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்துள்ளது. சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்த அணியில் அக்ஷர் பட்டேல், முகமது ஷமி, சஞ்சு சாம்சன், வாஷிங்டன் சுந்தர் உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான இளம் தலைவர்களுடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று கலந்துரையாடுகிறார். இந்தியாவின் எதிர்காலத்தை தீர்மானிக்க கட்டமைப்பு வசதி மற்றும் உற்பத்தித் துறையில் அதிக முதலீடு செய்வது அவசியம் என மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் வலியுறுத்தியுள்ளார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சென்னையில் இந்த ஆண்டு 18 இடங்களில் சென்னை சங்கமம் நம்ம ஊரு திருவிழா நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் இளைஞர்களின் திறமையை வெளிக்கொண்டு வர உதவுவதாக இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவர் திருமதி PT Usha கூறியுள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான Twenty20 cricket போட்டியில் பங்கேற்கும் 15 உறுப்பினர்கள் கொண்ட இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் அறிந்து கொள்ளலாம்.